அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ எங்களை வீட்டுக்கு வெளியில் வெல்கனியில் வச்சிருக்கிற மரங்களை கொண்டு வீட்டுக்குள்ளே வைக்க போகிறோம். குளிர் வந்தபடியால் நாங்கள் இப்போ உள்ளுக்கு கொண்டு வச்சா அது பாதுகாப்பாக இருக்கும். இல்லைண்டா குளிருக்கு மரம் எல்லாம் வாடி பட்டுப்போம். அப்போ நாங்கள் அதை அதன் காரணத்தால் இப்போ உள்ளுக்கு கொண்டு போக போகிறோம் எல்லா மரங்களையும். இப்போ நாங்கள் கருவேப்பிலை மரத்தை தூக்கி வைக்கிறோம், உள்ளுக்க கொண்டு வைக்க போகிறோம். அந்த சில்லு மாதிரி இதில் வச்சு கொண்டு போகிறது ஈஸி. அப்படியே கொண்டு போய் நாங்கள் இப்போது இதை தூக்கி இப்படி ஜன்னல் பக்கமாக இப்போ நாங்கள் வச்சிருக்கிறோம். இதை நாங்கள் முதலே கொண்டு வந்து வச்சுட்டோம் நேற்றே. இது இன்றைக்கு வைக்கிறோம் இந்த கருவேப்பிலை, ரெண்டாவது கருவேப்பிலை. இதுவும் உள்ளுக்கு தான் வச்சு பாவி பாதுகாக்கணும். இதையும் நாங்கள் இப்பொழுது உள்ளுக்க வைக்கிறோம். ஜன்னல் பக்கமாக வைக்கிறோம் இல்லை, இதுங்கிற ஜன்னல் பக்கம் நாங்கள் இதில் வச்சிருக்கிறோம். அப்போ தான் இது சூரிய வெளிச்சம் இதுக்கு படும். அதன் காரணம் ஜன்னல் பக்கம் வைக்கிறது எல்லாம் காத்தோட்டமாக இருக்கும் மரங்களுக்கு. நாங்கள் இப்போ இந்த தட்டு வைக்கிறோம்னு சொன்னால் தட்டு வைக்கிறோம். நாங்கள் கீழே இந்த சாடி கோட்டை இருக்குது. அப்போ தண்ணி விடைக்க தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்துடும். அதால் தட்டு வச்சு நாங்கள் இப்போ இந்த துளசியை உள்ளே கொண்டு வைக்க போகிறோம் வீட்டுக்குள்ளே. இது துளசி மரம், இது இன்றைக்கு கொண்டு வந்து வைக்கிறோம். நேற்றே இந்த மல்லிகை மரம் எல்லாம் நாங்கள் கொண்டு வந்து வச்சுட்டோம். இந்த சில்லு சில்லு மாதிரி இதில் நிற்குது இப்படி. அப்போ நாங்கள் மப் பண்ணிக்க வீடு கூட்டேக்க இப்படி அரைக்கு போட்டு இதை இப்படி தள்ள ஈஸியாக இருக்கும். அதுக்காக சில்லு போட்டுனது இந்த ஜெர்மன் கடவுளியை விற்கிது, அதை வேண்டி நாங்கள் வச்சுருக்கிறோம். வாழையை நாங்கள் வீட்டுக்கு கொண்டு போக போகிறோம். அப்போ கொஞ்சம் பழுதா போயிருக்கிற இலியலையெல்லாம் வெட்டி எடுத்துட்டு தான் நாங்கள் உள்ளுக்க கொண்டு போக போகிறோம். ஆனால் இது இப்போ கொண்டு போகிறது தான் பெரிய வேலைப்பாடு. ஏன்னா சரியான வெயிட் கூட இருக்குது, வெயிட்டாக இருக்குது. நாங்கள் இந்த இந்த சில்லு மாதிரி பூட்டின இதில் தான் இப்போ நாங்கள் அந்த வாழை சாடியை வச்சு வச்சுட்டு நானும் எனது கணவரும் சேர்ந்து அரை கொண்டு போக போகிறோம். ஜன்னலை கிட்ட கொண்டு விட போகிறோம். இப்போ நாங்கள் இந்த பெரிய சாடியை தூக்கி வச்சுட்டோம் சில்லு பூட்டின ஒரு பலகையில். இப்போ நாங்கள் இவரை மெது மெதுவாக அப்படி இறக்கி கொண்டு ஜன்னல் தரைக்கு கொண்டு போக போகிறோம். கொஞ்சம் வெயிட் கூட கொஞ்சம் மெல்ல மெல்லமாக தான் இதை கொண்டு போய் ஜன்னல் தரையில் விடுவோம். அப்படி தள்ளி கொண்டு போக ஈஸியாக வரும். அப்படியே தள்ளி கொண்டு போய் எங்களோட வீட்டில் ஜன்னல் பக்கமாக இன்னொரு ஜன்னல் பக்கம் இப்போ நாங்கள் இந்த வாழையை விட்டுருக்கிறோம். நல்ல அழகாக இருக்கின்றது. இப்போது இந்த ஜன்னல் இந்த வாழையை ஜன்னல் பக்கமாக கொண்டு வந்து வச்சுட்டோம் நாங்கள். இது பாதுகாப்பாக இருக்கும். இன்னும் ஆறு மாதத்தால் கோடை காலத்தில் நாங்கள் பல்கனியில் வெளியில் வைப்போம். இந்த காணொலியை பார்த்தமைக்கு நன்றி. வணக்கம்.